storytel ஆப்பில் எனது நூல்கள் என் குரலில். வணக்கம். தமிழ் திரை உலகத்தை உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதர்களும் கண்டு மகிழுமாறு மொழியெல்லாம் தாண்டி இனங்களையெல்லாம் தாண்டி அதை ரசிக்க வைத்த பெருமை சில பெரிய அரிய கலைஞர்களுக்கு உண்டு. அத்தகைய அரிய கலைஞர், ஒளிப்பதிவு கலையில் மிக புகழ்பெற்ற இயக்குநராக திகழ்ந்த ஒளிப்பட கலைஞர் பாலு மகேந்திரா அவர்களை அவருடைய பிறந்தநாள் இன்றைக்கு. என்னுடைய இனிய நண்பர், கதைவாசனகர்த்தா, இயக்குனர் சுகா அவர்கள் அடிக்கடி அவரை பற்றி சொல்லிக்கிட்டே இருப்பார். ஏன்னா அவர்கிட்ட அவர் வந்து ஒரு பத்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே உதவி இயக்குனராக இருந்தவர். பாலு மகேந்திரா அவர்கள்ட்ட பாலா, வெற்றிமாறன், சீனு ராமசாமி போல அமீர் போன்றவர்களெல்லாம் அவர்கிட்ட இருந்தாங்களோ, அதுபோல் அவர்கிட்ட அதிகமான நாட்கள் கூட இருந்தவர் யாருன்னு கேட்டால் என்னுடைய நண்பர் சுகா அவர்கள் தான். அவரை பற்றி எப்போ பேசினாலும் சரி, எங்கள் வாத்தியார் அப்படின்னு ஆரம்பிப்பார். அவர் வாத்தியார்னு ஆரம்பிக்கிறார்னா அவர் படித்த ஸ்கூல் வாத்தியாரில் அவருடைய திரைப்பட வழிகாட்டி பாலு மகேந்திரா அவர்கள் தான். நான் அவரை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. சுஜாதா அவர்களுடைய அந்த விருது வழங்கும் விழாவை உயிர்மை பதிப்பகம் நடத்தின போது அப்போ பாலு மகேந்திரா அவர்கள் வந்திருந்தாங்க. நான் பேசினேன், கேட்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு என்னை இப்படி கட்டி பிடிச்சிக்கிட்டாரு. எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. என்னென்னா அந்த மனிதர்களையெல்லாம் சந்திப்போமா அப்படின்னு நம்ம நினைப்போம். அவர்கள் இருந்து கேட்டு பாராட்டி சொன்னதை அன்னைக்கு இரவே நான் உடனே கமல் அவர்கள்ட்ட, என்னுடைய இனிய நண்பர் கமல் அவர்கள்ட்ட சொன்ன உடனே அவர் ரொம்ப மகிழ்ந்து போனார். உயர்ந்த மனிதர் அப்படின்னார். அந்த அந்த வார்த்தையே நல்லா இருக்குது. ஏன்னா ஒரு ஆறு அடி உயரம் இருப்பார் பாலு மகேந்திரா. நீங்கள் பார்த்தீங்கன்னா உயர்ந்த மனிதர் அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொன்னார் கமல் அவர்கள். பாலு மகேந்திரா அவர்களுடைய வரலாற்றை நம்ம பார்த்தோம்னு சொன்னால், அவர் பிறந்தது இலங்கையில் மட்டக்களப்பு பக்கத்தில் அமிர்தகளி என்கின்ற ஒரு சின்ன கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதாம் ஆண்டு பிறக்கிறார். அவருடைய தந்தையார் வந்து ஒரு கல்லூரி பேராசிரியர். அவருடைய தன்னுடைய பள்ளி படிப்பை அங்கே முடிக்கிறார். அப்புறம் உயர்கல்வி பற்ப கற்பதற்காக லண்டனுக்கு போகிறாரு. அப்புறம் பு புனே இன்ஸ்டியூட்டில் படித்தார். திரைத்துறைக்கு இவர் எப்படி வரணுங்கிற ஒரு தாக்கம் ஏற்பட்டது அப்படின்னா, இவர் சின்ன பிள்ளையாக இருந்தபோது இலங்கையில் ஒரு ப ப மட்டக்களப்பு பகுதியில் ஒரு படம், பிரிட்ஜ் ஆஃப் ரிவர் கவாய் அப்படிங்கிற ஒரு படம், அந்த படத்தோட ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. இவர் சின்ன பிள்ளையா நின்று பார்த்துட்ருக்காரு. அப்போ அந்த டைரக்டர் என்ன பண்ணாரா, அப்போல்லாம் அந்த இந்த ஒரு மெக்காஃபோன் மாதிரி ஒன்று இருக்கும், ரெயின் அப்படின்னாராம், மழை பெய்யட்டும் ரெய்னிங் அப்படின்னாராம். அடுத்த நிமிஷம் அப்படியே மழை கொட்டுதான். இவருக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. என்னது முனிவர்கள் தான் சொல்லுவாங்க இப்படி மழை பெய்யுது அப்படின்னு. அது என்னன்னா செயற்கை மழை பெய்யுது அந்த காட்சிக்காக. அப்போ அவர் யோசிச்சாராம், இயற்கையை போல செயற்கையிலும் இதெல்லாம் செய்ய முடியுங்கிற ஒரு தாக்கம் என் மனதுக்குள் ஏற்பட்டது. நான் என்ன பண்ணேன், சினிமா துறைக்கு வரணும்னு நினச்சேன் அப்படிங்கிறாரு. இங்கே வந்தார். பிறகு இலங்கை வானொலி நாடகங்களில் நிறைய நாடகங்களில் அவர் நடிச்சிருக்கார். அது அவரை பற்றிய வரலாறுல படித்து பார்த்தா நமக்கு தெரியுது. சிங்கள படங்கள் எடுக்கிறதுக்காக அங்கே சில முயற்சிகள் பண்ணி பார்த்தாரு, அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. திரும்ப தமிழ்நாட்டுக்கு வந்துட்டார். வந்த பிறகு இவர் எல்லா மொழிகள்லையும் ஒளி பணியாற்றிருக்கிறார். அதாவது கன்னடம், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, தமிழ் எல்லாவற்றிலையும் அவர் வந்து பணியாற்றிருக்கிறார். குறிப்பாக சொல்கிறதா இருந்தால் செம்மீன் படத்தை தயாரித்த ராமு க கரியாத் அவர்கள் டைரக்டர் என்ன பண்ணார், இவரை நெல்லு அப்படிங்கிற ஒரு மலையாள படத்துக்கு ஒளிப்பதிவுக்காக கூப்பிடுறார். அது பெரிய விருது பெறுது. அப்புறம் நிறைய படங்கள், சட்டைக்காரிங்கிற ஒரு படம், அதே மாதிரி இன்னும் பல படங்கள் மலையாளத்தில் இவர் வந்து நிறைய விருதுகளை பெற்று அள்ளித்தரது அப்படி அவருக்கு. இவருடைய பெரிய திறமை என்னென்னா இயற்கை ஒளியை அப்படியே பதிவு செய்தல் அப்படிங்கிறதா முக்கியமான ஒன்று. அதே போல் கன்னடத்தில் கோகிலான்னு ஒரு படம் எடுத்தார், அது அவருக்கு ஒரு விருதை கொடுத்தது. தமிழுக்கு வந்த உடனே அழியாத கோலங்கள் அப்படின்னு கமல் ஒரு சீன் இப்படி வருவார், வந்துட்டு அப்புறம் அப்படியே யோசிச்சு பார்ப்பார். அப்படியே பிரதாப் போத்தனில் அந்த கதை அப்படியே விரிஞ்சு போகும் நமக்கு, அந்த அழியாத கோலங்கள். அதுக்கு பிறகு இவருக்கு பெரிய ஒரு ஒளிப்பதிவு மேதை அப்படின்னு நமக்கு காமிச்ச படம் எதுன்னு கேட்டால் மகேந்திரன் அவர்களுடைய டைரக்ஷனில் வந்த முள்ளும் மலரும் படம் தான் இவருடைய அந்த ஒளிப்பதிவுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அந்த படம் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த செந்தாழம் பூவில் நின்றாடும் தென்றல்ங்கிற அந்த பாட்டுக்கு அந்த கேமரா கூடவே நம்ம போயிட்டு வர்றதும், அது மாதிரி அந்த மலைப்பகுதியில் அந்த ட்ராவல் பண்ணுறதும் அவ்வளோ அருமையாக இருக்கும். அதுக்கு பிறகு இவர் டைரக்டராக மாறினார். இவர் டைரக்ட் பண்ண படங்கள் அது வந்து அதில் முக்கியமாக என் நண்பர் கமலஹாசன் அவர்களை வச்சு அவர் பண்ண மூன்றாம் பிறை படம் வந்து இப்போ அப்படியான ஒரு பெரிய பெருமை தந்தது. இவர் மூன்று முறை தேசிய விருது பெற்றவர். அதாவது இந்த வண்ண வண்ண பூக்கள் திரைக்கதை, வண்ண வண்ண ப பூக்கள் அதனுடைய திரைக்கதைக்காக, அதே போல் கோகிலா படத்திற்காக இன்னும் கூட நிறைய விருதுகள் அவர் வாங்கியிருக்கிறார். தமிழில் இவர் பண்ண சதி லீலாவதி படம் ந நல்ல நகைச்சுவையாக, அதே மாதிரி நிறைய செய்திகளோடு நமக்கு அந்த படம் வந்திருக்கும். இவர் நல்ல நடிகராகவும் நமக்கு காட்சி அளித்தது எதில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் நிறைவாக செஞ்ச படம் தலைமுறைகள்னு என் இனிய நண்பர் இயக்குனர் சசிகுமார் அவர்கள் தயாரித்த படம்.
அவரே டைரக்ட் பண்ணி அவரே நடிச்சிருப்பார். வீடுன்னு ஒரு படம், அது வந்து தேசிய விருது பெற்ற படம். அதை அதெல்லாம் அந்த படம் பார்த்துக்கிட்டு இருக்கப்ப படம்னே நமக்கு தெரியாதுங்க, அப்படி இருக்கும். சந்தியாராகம்னு ஒரு படம். அதே மாதிரி தெலுங்கில் சங்கராபரணத்துக்கு இவர் தான் கேமரா. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி என்று எல்லா துறைகள். அவர் சொல்லுவார், எப்போ வந்து ஒரு படத்தை, திரைப்படத்தை வானொலியில் ஒளிச்சித்திரம்னு போடுறாங்களோ அப்போவே அந்த படத்துடைய தரம் வந்து அது வேறு வகை. ஒளிச்சித்திரம்னு போட முடியாத அளவுக்கு கேமராவில் கதை சொல்லணும் அப்படிங்கிறார். அதை வசனமே இல்லாத அளவிற்கு காட்சிகள் இருக்கணும். காட்சிகளை வசனங்கள் மூலமாக நம்ம சொல்லுவது என்பது ஒரு வகை. வாங்க சுந்தரம், உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னோடனே இது நமக்கு ரேடியோ நாடகம் மாதிரி இருக்கும். அதுக்கு பதிலாக அவர் வந்திருக்காருங்கிற விஷயத்தில் கேட்க முடியாத ஒருத்தர் கூட புரிய வைக்கிற அளவுக்கு புரிய ஒரு செய்தியை சொல்ல வைக்கணும் என்றால் அதுதான் சிறப்பு. அப்படியாக தன்னுடைய வாழ்க்கையில் இருபத்தேழு படங்களுக்கு மேல் பணியாற்றி தேசிய விருதுகளை பெற்று கடைசி படத்துக்கு கூட தேசிய விருது அவர் பெற்றார். அவர் அவருடைய மறைவன்றைக்கு நண்பர்கிட்ட சுகாட்ட பேசிகிட்டு இருந்தப்ப அப்படி ஒரு வருத்தத்தை சொன்னார். யார் இருக்கா எங்களுக்கெல்லாம் இனிமேல் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அவர் சொன்னது அவருக்கு மட்டும் இல்லைங்க, தமிழ் திரையுலகத்துக்கு இனி யார் இருக்கா? அதோட அவர் இந்த நாய்க்குட்டி வளர்க்குறதுல ரொம்ப ஈடுபாடு கொண்டவராக. அதை சொல்லி சொல்லி அவர் அவர் ஏக்கத்தோடு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும் அது அப்படின்னு சொன்னார். ஒரு நல்ல உன்னத கலைஞன். நுண்ணறிவு தான் ஒரு மனிதனை காப்பாற்றும் அடிக்கடி சொல்வார். நுண் உணர்வு, நுண்ணறிவு. இந்த நுண்ணுணர்வும் நுண்ணறிவும் எத்தனையோ எதிர்விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் வரும். அப்போதெல்லாம் அதை தாண்டி வருவோனே மனிதன் என்று அடிக்கடி சொல்வாராம் பாலுமகேந்திரா. அத்தகைய பெருமை மிகுந்த தமிழ் திரையுலகிற்கு பெரும் ஒரு தூணாக திகழ்ந்தவர் யார் என்று கேட்டால் நம்முடைய பாலுமகேந்திரா அவர்கள்தான். அவர்களுடைய படங்களை பார்க்கிற போதெல்லாம் நமக்கு என்ன தோன்றுகிறது? இந்த மனிதர் எப்போதும் என்றைக்கும் நம்மோடு இருப்பார் என்ற எண்ணம் தோன்றுகிறது. வணக்கம் அன்புக்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் TWITTER, INSTAGRAM, FACEBOOK போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.